Hello friends, welcome back to my channel with Gopinath forty eight. இன்னைக்கு வந்து நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேர்ள்ஸ்க்கு வந்து நிறைய வந்து ஃபேஸில் வந்து அன்வான்ட் ஹேர் வந்து நிறைய வளர்ந்துட்டே வருது. தலையில் ஹேர் வளருதோ இல்லையோ, ஃபேஸில் தான் நிறைய ஹேர் வளருது. அதுக்காக வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஷேவ் பண்ணுறாங்க, வேக்ஸ் பண்ணுறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஆன்லைனில் வந்து பவுடர் ஆர்டர் பண்ணி போடுறாங்க. இருக்கலாம், அதுவும் ஒரு அப்போ அப்போ மட்டும் அது வந்து ரிமூவ் ஆகும். ஆனால் பர்மனெண்ட்டாக எப்படி ரிமூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அப்ளை பண்ணால் வந்து பர்மனெண்ட்டாக ரிமூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது பேர் வந்து பொன்னாதாரம். இந்த மஞ்சள் பேர் வந்து பொன்னாதாரம் மஞ்சள். இது வந்து ஒரு சின்ன ஒரு இவ்வளோண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தங்கம் போல் மின்னு. நான் பொன்னாதாரம் மஞ்சள் வந்து கல் தான். இது வந்து பவுடராக வாங்கிக்கலாம், உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவுடராக வாங்கலாம். இல்லைன்னா கல் மாதிரி கட்டி மாதிரி வாங்கி உரசி எங்கெங்கே நம்மளுக்கு வந்து அன்வான்ட் ஹேர் இருக்கோ அங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். ஏன்னா எனக்கு வந்து ஃபேஸில் நிறைய ஹேர் க்ரோத் ஆகிருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே மீசை மாதிரி எல்லாம் நிறைய அசிங்கமாக இருக்குது. அது வந்து எப்படி நான் பர்மனெண்ட்டாக வந்து ரிமூவ் பண்ணுறது, அது எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன்.
நான் வந்து கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து பால் சேர்த்துருக்கேன். நல்லா கலக்கி விடுங்க. பால் சேர்த்துட்டு பாருங்கள் எப்படி தங்கம் மாதிரி ஜொலிக்குது அப்படின்னு.
அப்படின்னா நான் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், அது த அந்த கலர் தெரியுதுங்களா? எல்லோ கலர் ஊற்றிக்கும் பாருங்க, தெரியும் எல்லோ கலரில். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஃபேஸ் ஃபுல்லாமே இருக்கிறதுனால இந்த இடம் இல்லாமல் இந்த இடம் ஃபுல்லாமே எனக்கு வந்து நிறைய ஹேர் இருக்கும். இது வந்து எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரும். பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், கேர்ள்ஸ்க்கு வந்து சில பேருக்கு தான் இருக்கும். அவங்க வந்து நிறைய ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஃபங்க்ஷன் டைமில் அசிங்கமாக தெரியுதுன்னு யாராச்சும் ஒருத்தர் கேட்டால் கூட ரொம்ப அசிங்கமாயிடும். நான் ஏன்னா நான்லாம் அனுபவிச்சிருக்கேன் நிறையவே. அதனால தான் வந்து இது நான் வந்து கண்டினியூவாக அப்ளை பண்ணிட்டு வரேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறேன். நான் உங்களுக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப நிறையவே இருக்கும் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா, கேமராவில் தெரியாது.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து வாய்க்குள்ளே வந்து போகக்கூடாது. இதில் ஒரு வாய்க்குள்ளே போச்சுன்னா கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மருந்து கடையில் தான், இது நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். ரொம்ப காஸ்ட்லி தான். சின்ன பிஞ்ச் நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஹேர் வந்து அப்போவே ரிமூவ் ஆகுது. இது வந்து நைட் டைம் தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக ஷேவ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து அது உள்ளவே வந்து அடங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அப்ளை பண்ணி இப்படி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் டைரக்ஷனில் அப்ளை பண்ணி இப்படி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. இது வந்து நான் நைட் டைம் யூஸ் பண்ணுறது தான் கொஞ்சம் பெட்டர். ஏன்னா ஒரு நைட் ஃபுல்லாக இருந்தால் அந்த அன்வான்ட் ஹேர் ஃபுல்லாக உளுந்துரும். ஒன் மந்த்தில் உழாது, டூ மந்த்தில் உழாது, த்ரீ மந்த்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உழ ஸ்டார்ட் பண்ணும். பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஹேர் இருக்கிற இடத்துல எல்லாமே அப்ளை பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு கையில் கூட நிறைய இருக்கும், அந்த பூனை முடி மாதிரி இருக்கும். அதுக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து ரிமூவ் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக பர்மனண்ட்டாக வந்து வேரோடு வந்து விழ ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வரவே வராது அந்த இடத்துல சுத்தமாகவே. நிறைய பேர் வந்து இப்போ வேக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் உண்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேக்ஸ் பண்ணுறப்ப ரொம்ப ஹீட் வந்து நம்ம ஃபேஸில் படுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பிம்பிள்ஸ் எல்லாம் ஓப்பன் போர்ஸ் ஆகிட்டு ஃபுல்லாக ஃபேஸ் வந்து நல்லா நிறைய பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால வந்து வேக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பிம்பிள்ஸ் வந்து பிளாக் டாட்ஸ் மாதிரி வந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வேக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து எனக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து கேள்விப்பட்டு இதை நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஷேவ் பண்ணாலும் ஃபேஸில் இருக்கிற ஹேர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.